ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது 11ஆம் வகுப்பு கணக்குப்பதிவியல் பாடம் 10 தேய்மான கணக்கிடல். அதில் இது வரைக்கும் நம்ம பார்த்தது நேர்கோட்டு முறை, இப்போ குறைந்த செல் மதிப்பு முறை. கணக்கு எண் 11. நிலை சொத்து ரூபாய் 50,000த்திற்கு வாங்கப்பட்டது. தேய்மான விகிதம் ஆண்டுக்கு 15% குறைந்து செல் இருப்பு முறையில் 2 ஆண்டுகளுக்கு தேய்மான தொகையை கணக்கிடவும். இப்போ என்னது, 50,000த்துக்கு ஒரு சொத்து வாங்கியிருக்காங்க, தேய்மான விகிதம் 15% கொடுத்துருக்காங்க. அதை எதில் காமிக்க சொல்லியிருக்காங்க? குறைந்த செல் இறப்பு முறையில் 2 ஆண்டுகளுக்கு தேய்மான தொகையை கணக்கிட சொல்லியிருக்காங்க. அதில் தீர்வு எப்படின்னு பார்ப்போம். கணக்கு எண் 11, அதனோட தீர்வு குறைந்த செல் மதிப்பு முறை. இப்போ விவரம் என்ன எழுதுவோம்? தொகைன்னு எழுதுவோம். இப்போ விவரம், நம்ம நிலை சொத்து எவ்வளோக்கு வாங்கியிருக்கோம்? 50,000த்துக்கு வாங்கியிருக்கோம். இப்போ அதுலேருந்து அவங்க எத்தனை ஆண்டு கழிக்க சொல்லியிருக்காங்க? 2 ஆண்டு தேய்மானம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ முதலாம் ஆண்டு தேய்மானம், நம்மளோட சொத்தோட மதிப்பு 50,000. இப்போ அந்த 50,000த்தில் சதவீதம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 15%. அப்போ 15 டிவைடட் 100, 50,000 இன்ட்டு 15 டிவைடட் 100 அடித்தோம் அப்படின்னா 7,500 வரும். இந்த 2 ஜீரோக்கு இந்த 2 ஜீரோ, 5 5 75, அந்த 2 ஜீரோ போட்டால் 7,500. அதுலேருந்து இதை கழிச்சோம்னா 42,500. முதல் வருஷம் தேய்மானம் முடிஞ்சிருச்சு. அடுத்தது கழிக்க இரண்டாம் ஆண்டு தேய்மானம். இது என்ன முறை அப்படின்னா குறைந்த செல் மதிப்பு முறை. அதனால் நம்ம இந்த வருஷத்தில் மொதல் வருஷத்தில் என்ன கண்டுபிடிச்சி கழித்து வர ஆன்சரை தான் அடுத்த வருஷத்தோட நம்ம அந்த சதவீதத்தோட கண்டுபிடிக்கணும். அப்போ அப்படின்னா இங்கே 42,500 வந்திருக்கு. அந்த 42,500 இன்ட்டு 15 டிவைடட் 100 அடித்தோம் அப்படின்னா 6,375. அதுலேருந்து 42,500 கழிச்சா 36,125. நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க? முதலாம் ஆண்டு தேய்மானம், இரண்டாம் ஆண்டு தேய்மானம். அப்போ முதலாம் ஆண்டு தேய்மானம் 7,500, இரண்டாம் ஆண்டு தேய்மானம் 6,375. Thank you.